கந்தவன் மலையின் இரகசியம். தெற்கு தமிழகத்தில் அடர்ந்த காடுகளால் சூழப்பட்ட ஒரு மலைப்பகுதி இருந்தது. அந்த மலையைச் சுற்றியுள்ள கிராமத்தினர் அதை கந்தவன் மலை என்று அழைத்தார்கள். அந்த இடத்துக்கு யாரும் இரவு நேரத்தில் செல்ல மாட்டார்கள். ஏனென்றால் அந்த மலை ஒன்றே ஒன்றாக இல்லாமல் அதில் ஒரு பயங்கர இரகசியம் இருந்தது. மலையில் காணாமல் போனவர்கள். கிராமத்தில் இருந்து சில பேர் அந்த மலைக்குச் சென்றபோது அவர்கள் திரும்பி வரவில்லை. முதலில் அனைவரும் அதை விபத்தாகவே நினைத்தனர். ஆனால் தொடர்ந்து மக்கள் காணாமல் போன பிறகு அது ஒரு மர்மமாக மாறியது. பெரியவர்கள் மலையை தவிர்க்கச் சொல்லி குழந்தைகளுக்கு அச்சுறுத்தலாக கூறினார்கள். இரவில் மலையின் பக்கமாக சென்றால் பேய்கள் அழைத்து கொண்டு போய்விடும். வீரன் கருப்பன். ஒரு நாள் கருப்பன் என்ற துணிச்சலான இளைஞன் மலையில் உண்மையில் என்ன இருக்கிறது என்று அறிய நினைத்தான். கிராமத்தினர் அவனை நிறுத்த முயன்றனர். ஆனால் அவன் முடிவெடுத்து விட்டான். அந்த இரவு கருப்பன் தீப்பந்தம் எடுத்துக்கொண்டு மலையில் நுழைந்தான். அவன் ஒரு சிறிய பாதையில் நடந்து சென்றபோது எங்கிருந்தோ ஒரு பெண் விளையாட்டு சிரிப்பு கேட்டது. அவன் பதற்றமடையவில்லை. அடுத்த சில நொடிகளில் ஒரு வெண்மையான நிழல் பறந்தது. கருப்பன் அச்சமின்றி அருகில் சென்றான். அவன் முன்பே ஒரு பழைய கோவில் இருப்பதை பார்த்தான். அந்த கோவிலின் உள்ளே ஒரு வெண்ணிற உருவம் தோன்றியது. இங்கு வந்திருக்கும் உன்னை விடப்போவதில்லை என்ற ஓசை கேட்டது. மலையின் இரகசியம். கருப்பன் கவனமாக அந்த உருவத்தை பார்த்தான். அது ஒரு பேயாக இருக்கலாம் என்று நினைத்தான். ஆனால் உண்மையில் அது ஒரு பழைய ராஜாவின் புதைக்கப்பட்ட ஆவி. அந்த ராஜா பல ஆண்டுகளுக்கு முன்பு சில புதையல் திருடர்களால் கொல்லப்பட்டவன். அந்த மரணத்திற்குப் பிறகு அவன் ஆவிமலையில் சுற்றிக் கொண்டே இருந்தது. கருப்பன் தைரியமாக, நீ என்ன விரும்புகிறாய் என்று கேட்டான். பேய் சொல்லியது, என் பொக்கிஷத்தை சரியான வாரிசு பெற வேண்டும். இல்லை என்றால் நான் இங்கேயே தங்கிவிடுவேன். கருப்பன் கிராமத்துக்கு திரும்பி பெரியவர்களிடம் அந்த கதை சொல்லினான். கிராமத்தின் மூத்தவர்கள் மலையில் சென்று அந்த புதையலை அடைந்தனர். புதையல் அரசர் வரிசையில் உள்ள ஒருவரிடம் ஒப்படைக்கப்பட்டது. அந்த நாளுக்கு பின் கந்தவன் மலை பேயில்லாத மலையாக மாறியது. கிராமத்தினர் கருப்பனை ஒரு நாயகனாக கொண்டாடினர். இந்த கதையிலிருந்து ஒரு பாடம்: சில பயங்களை எதிர்கொண்டால் பெரிய உண்மைகள் வெளிவரும்.